Lyca production Subaskaran தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நாங்க 10 பேரும் அவன் மேல உயிரா வச்சிருந்தோம் சார்.
ஒரு நீரார் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போன மயனை பணமா பார்த்தா என்ன சார்?
ஏன் சார் போலீஸான மனசாட்சி இல்லைங்களா சார் அவனுக்கு?
என்கவுண்டர் ஸ்பாட்டில் மிஸ் ஆன மாப்பிள்ளை ராமஜெயம், தீபக் ராஜா, இளவரசன், ரவுடி துரையின் முக்கோண தொடர்பு. தைலமரக்காட்டில் இருந்த பிரதீப் இங்கே? உச்சகட்ட பரபரப்பில் மலைக்கோட்டை நகர்.
தம்பியை ஏன் சுட்டாங்க? போலீஸ்காரங்க தான் கூப்பிட்டு கொண்டுட்டாங்க.
வர சொல்லி என் தம்பியை சுட்டுட்டாங்க சார்.
இப்போ எங்களுக்கு உயிர் வேணுமையா? தாலி அறுத்து 10 நாள் ஆகுது, என் பிள்ளை அன்னைக்கு கூட வரல.
திருச்சி மாவட்டம் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்தவர் துரை என்கிற துரைசாமி. சரித்திர பதிவேடு குற்றவாளியான ரவுடி துரை மீது கொலை, கொள்ளை, கொலை முயற்சி என 50க்கும் மேற்பட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதில் 4 கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதில் ஒரு கொலை வழக்கில் மட்டும் விடுதலை ஆகிவிட்டார் என சொல்லப்படுகிறதா. இந்த ரவுடி மீது திருச்சி மட்டுமில்லை, தமிழகம் முழுவதும் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. முதன் முதலாக தனது கூட்டாளியை கொலை செய்து தனது ரவுடி வாழ்க்கையை தொடங்கிய துரைசாமிக்கு துப்பாக்கி, குண்டுகளை பயன்படுத்தும் பழக்கம் கிடையாதாம். மாறாக கத்தியை பயன்படுத்தியே பலரது கதையை முடிப்பது இவரது வழக்கமாம். பின்னர் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த நெட்டூர் கண்ணன் என்கிற கூலிப்படை தலைவனுடன் இணைந்து செயல்பட்டு வந்தார். ராமஜெயம் கொலை வழக்கில் தொடர்புடையவராக கருதப்படும் பிரபல கூலிப்படை கும்பலின் தலைவன் திண்டுக்கல் மோகன்ராமின் ஆதரவாளர் என கூறிக்கொண்டு ஊரில் பல கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியைச் சேர்ந்த தனது உறவினரையே கொலை செய்துவிட்டு புதுக்கோட்டையில் பதுங்கி இருந்த இளவரசன் என்ற ரவுடியை துரை வெட்டி படுகொலை செய்தார். மேலும் தென் மாவட்டத்தில் படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா வழக்கில் சம்பந்தப்பட்ட நவீன் என்பவரை திருச்சியில் தங்க வைத்து அடைக்கலம் கொடுத்திருக்கிறார் என்கிற தகவலும் பலரையும் அதிர வைத்தது. இதனால் இவரை கைது செய்வதற்காக திருச்சி போலீசார் பல்வேறு இடங்களில் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் புதுக்கோட்டையில் இருந்து ஆலங்குடி வழியாக பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் வம்பன் காட்டுப்பகுதியில் துரை பதுங்கியிருப்பதாக ஆலங்குடி போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து ஆலங்குடி காவல் ஆய்வாளர் முத்தையன், உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உள்ளிட்டோர் காட்டுப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அவரை கண்டுபிடித்த போலீசார் ரவுடி துரையை கைது செய்ய சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அப்போது ரவுடி துரை தான் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் போலீசாரை தாக்கிவிட்டு கொலை மிரட்டல் விடுத்ததுடன் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளார் என சொல்லப்படுகிறது. இதனால் போலீசார் தற்காப்புக்காக அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். முதலில் காலில் சுட்டதாக சொல்லப்படும் நிலையில் தப்பியோட முயன்ற போது துரையின் நெஞ்சு பகுதியை நோக்கி சுட்டதில் துரை மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து இவரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதைத் தொடர்ந்து துரையின் உடல் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. ரவுடி துரை தாக்கியதில் வெட்டுக்காயமடைந்த எஸ்ஐ மகாலிங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் புதுக்கோட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு திருச்சியில் ஏற்கனவே திருட்டு வழக்கிற்காக இவரை போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றபோது தப்பிச் சென்றுள்ளார். அப்போது காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட 5 காவலர்களை துரை தாக்கியதில் காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனால் போலீசார் அவரை காலில் சுட்டு பிடித்தனர். இந்த நிலையில் ரவுடி துரைசாமியுடன் என்கவுண்டர் நடந்த தைலமரக்காட்டில் அவரது அக்கா மகன் பிரதீப்குமார் என்கின்ற வெள்ளைச்சாமி இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் தப்பிச் சென்று விட்டதாக போலீசார் கூறுகின்றனர். ஆனால் தங்களது மகனுக்கு என்ன ஆனது என தெரியாமல் அவரது தாயார் உமாதேவி உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து உடனடியாக போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் திருவெறும்பூர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் எனும் நபர் பைக்கில் செல்லும் போது அவரிடம் கத்தி மற்றும் துப்பாக்கியை காட்டி மிரட்டி வழிபறி செய்து தப்பியுள்ளார். இதனால் அவரை துவாக்குடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர் என சொல்லப்படுகிறது. மறுபுறம் ரவுடி துரைசாமியின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து துரைசாமியின் தாயார் பேசுகையில், கோவைக்கு போன என் மகனை கூட்டியாந்து ஏன் சுட்டாங்க? நீராகாரம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அம்மா போயிட்டு வரேன்னு சொன்ன புள்ளைய சுட்டு கொன்னுட்டாங்க. என்ன நீதி, என்ன நியாயம் என ஆவேசம் பொங்க பேசினார்.
வாய்தாக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மகனை கூட்டிகிட்டு போய் வாப்பா கோயம்புத்தூருக்கு போய் வாய்தாக்கு போயிட்டு வருவோம்னு ரெண்டு பேரும் போயிட்டு வந்தாங்க. இப்படி சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன செய்யறது? நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு?
அம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் உமாதேவி.
நீங்க என்னம்மா வேணும்?
அவங்க அக்கா, சொந்த அக்கா.
சொந்த அக்கா.
நாங்கள் 5 பேர், 10 பேர், 10 பேர், 5.
ஓ,
நான் தான் மூத்த அக்கா. ஏன் ஆமாம் சார், ராமநாதபுரம்.
உங்க சொந்த ஊர் ராமநாதபுரமா?
உயிரோட இருக்கிற பையன் எங்க இருக்கான்னு பதில் சொல்ல சொல்லுங்க.
அந்த உயிர் எங்க இருக்கு? அந்த உயிரோட எங்க? அந்த பையன் எங்க? என் மகனை எங்கப்பா? இப்ப என் மகனை என்ன செஞ்சாங்க?
உங்க சொந்த பையன்.
என் மகன் சார், என் மகன் சார், அவனுக்கு 29 வயசு சார்.
என்ன வயசு இருக்கும்?
அவன் 29 வயசு. என் தம்பி கேஸ் இருந்தாலும் அவன் நல்லவன் சார், அவன் நல்லவன் சார். அவனை இப்படி ஏன் சார் இப்படி கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி இப்படி இல்லைன்னா நாங்கள் கூட்டிட்டு போறோம்னு அதை சொல்லணுமா சார்? நீ வா, நீ வந்து கையெழுத்து போடு, உன்னை என்ன கேஸ் ரத்து பண்ணிட்டு நீ பாட்டில் இரு அப்படின்னு சொல்லி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுல சார் இப்படி பண்ணிட்டாங்க. ஏன் சார் இப்படி பண்ணு? எங்கள் அப்பா செத்து கூட இருந்தா 30 ஆகலை சார்.
ஓ, அப்பா இறந்து போயிட்டாங்க.
எங்கள் அப்பா இறந்து 30 ஆள் கூட ஆகலை சார். இப்படி பண்ணிட்டாங்க சார். நாங்கள் 10 பேரும் அவன் மேலே உயிராக வச்சுருந்தோம் சார். அந்த துரைசாமி சோம சுந்தரமணி என் தம்பி தான் சார். இவனும் என் தம்பி தான் சார் அப்படின்னு இந்த போலீஸ்காரங்க தான் உடந்தேன். போலீஸ்காரங்க தான் கூப்பிட்டு கொண்டுட்டாங்க. அவன் வா, நீ வா, நான் வந்து நான் இது பண்றேன், உனக்கு நான் காசு தரேன், இது பண்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கொண்டுட்டாங்க. இப்போ
கேளுங்க, என் மையன் சின்ன மையனையும் முதல் சுட்டாங்க. அப்புறம் இப்போ என் மையனையும் இந்த மையனையும் சுட்டுட்டாங்க. இதுக்கு பதில் என்ன சார்? கோயம்புத்தூர் கையெழுத்து பண்ண உடனே ஏன் குட்டியாந்து சுட்டாங்க இங்கே? அதுக்கு பதில் சொல்லுங்க. 6 மணிக்கு என்கிட்ட இருந்து அம்மா போயிட்டு வரேன்ட்டு ஒரு நீராறு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போன மயனை பணமாக பார்த்தா என்ன சார்? என்ன நீதி, என்ன நேர்மை? இந்த சட்டம் சுட சொல்லுச்சா? கொண்டு போட்டாங்களே. என் குடும்பத்துக்கு பதில் சொல்லுங்க. என் புருஷன் செத்து 10 நாள் ஆகுது, தாலி அறுத்து 10 நாள் ஆகுது. என் பிள்ளை அன்னைக்கு கூட வரல.
என் தம்பி வந்து போலீஸ்காரங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி வர சொல்லி என்ன பண்ணாங்கன்னே தெரியலைங்க சார். கடைசியில் எங்களுக்கு 4:10 மணிக்கு நாங்கள் அடிச்சு அடிச்சு பார்த்தோம், சுவிட்ச் ஆஃபுங்க சார். இப்போ 4 மணிக்கு தான் சார் சொல்லுதுன்னு எங்களுக்கு சுட்டுவிட்டாங்கன்னு சொல்லி தெரியும் சார். என் தம்பி என்ன சார் பண்ணானுங்க? இது வரைக்கும் அவனுக்கு துறைக்காண்டி எவ்வளவோ கொடுமை கொடுத்துருக்காங்க சார். இது வரைக்கும் நாங்கள் பேட்டி கீட்டிலாம் கொடுக்கல சார். கொடுக்கட்டுமான்னு நாங்கள் கேட்டப்ப அவன் கொடுக்காதங்க, பின்னாடி எனக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, நீங்கள் பேசாமல் கொடுத்துருவீங்க அப்படின்னு நாங்கள் இதுக்காண்டி பயந்து பயந்துக்கிட்டு நாங்கள் கொடுக்க மாட்டோம் சார். அவன் கூட பிறந்தவங்க நாங்கள் 10 பேர் சார். 10 பேர் அவன் மேலே உயிருங்க சார். ஆனால் அவன் எந்த துரோகமும் பண்ண மாட்டாங்க சார். எல்லாத்துக்குமே பணம் காசு நான் அள்ளி கொடுப்பேன். இதே போலீஸ்காரங்களுக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட 15 பவுனாக கொடுத்தான். பணம் காசுலேருந்து எல்லாமே வட்டத்துக்கு வட்டத்துக்கு ரெக்கவரி அது இதுன்ட்டு அவன்கிட்ட வந்து நிறைய பிடுங்குவாங்க. பிடுங்கிக்கிட்டு இப்போ நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி வர சொல்லி என் தம்பியை சுட்டுட்டாங்க சார். எனக்கு நீதி கிடைக்கணும் சார். என் தம்பி எங்களுக்கு வேணும் சார். என் தம்பி எங்களுக்கு குலதெய்வம் சார். எங்கள் தம்பி வேணும் சார். எங்களுக்கு அது நீதி கிடைச்சாகணும் சார். என் தம்பி எங்களுக்கு வேணும் சார். காலில் சுட்டப்ப நாங்கள் ஒன்றும் கொடுக்கலைங்க சார். அவன் அந்த கேஸெல்லாம் முடிச்சு இப்போ ஒரு மாதம் தான் சார் ஆகுது. ஒரு மாதம் ஆகி என் தம்பி கொஞ்சம் வீடு கட்டிக்கிட்டு நாங்கள் தான் லோன் வாங்கி கொடுத்தோம். அந்த வீடை கட்டிட்டு அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் நான் திருந்துறேங்கிற மாதிரியே வந்து மதுரையில் போய் இப்போ இந்த கண்டிஷன் பையில் மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தான். இந்த இப்போ கோர்ட்டுக்கு வந்து வர சொல்லி இந்த கோயம்புத்தூர்காரங்க கோர்ட்டை நான் அட்டன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஒரு வாரமாக கேட்டு என் தம்பி இன்னைக்கு காலைல தான் சார் போனான். போய் போனவொடனே இப்படி பண்ணியிருக்காங்க சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.